ஒரு திரைப்பட குழுவிலும் சரி, திரைப்பட உலகத்திலும் சரி, திரையரங்குகளிலும் சரி, ஜாதி என்பது இல்லை. ஜாதி இல்லாத ஒரு சமுதாயம் திரை சமுதாயம் என்பதை தலைவர்கள் கூட பேசும்போது அதை குறிப்பிட்டா மிகவும் சிறப்பாக இருக்கும். ஏன்னா எங்களுக்குள்ள ஜாதியே கிடையாது. யாரும் உட்கார்ந்து படம் பார்க்கும்போது என் பக்கத்தில் யார் உட்கார்ந்துருக்கான்னு தெரியாது. ஒரு சிறந்த மனிதனை உருவாக்குவதற்குண்டான ஒரு மேடையாகத்தான், ஒரு களமாகத்தான் திரை உலகத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அது நடந்து கொண்டிருக்கிறது. பல விஷயங்களை, பல பெரிய புரட்சிகளை எல்லாம் உருவாக்கி ஒரு மிகப்பெரிய நாட்டிலே ஒரு புரட்சியை உருவாக்கியதே சினிமா தான். ரஷ்யாவில் சினிமா படத்தை எடுத்து தான் எவ்வளவு கொடுமைகள் இந்த சார் மன்னர்கள் செய்கிறார்கள் என்பதை காட்டினார்கள். அப்போது ஊமை படமாக கேமராவிலேயே ஷூட் பண்ணி கேமராவையே அது டெவலப்பராக கொண்டு வந்து அதே கேமராவை ப்ரொஜெக்டராக்கி ஓடுகிற ரயிலிலும் மறைவிடங்களிலும் அந்த படங்களை எல்லாம் எப்படி சார் மன்னர்கள் உழைப்பாளி மக்களை, உழைப்பாளர் வர்க்கத்தை துன்புறுத்துகிறார்கள் என்பதை எடுத்துக்காட்டிய படங்கள் தான் ஒரு மிகப்பெரிய போராட்டத்துக்கு ஸ்டாலின் அவர்களுக்கும் லெனின் அவர்களுக்கும் உறுதுணையாக இருந்தது அந்த காலத்திலே. அந்த திரைப்படங்கள், அந்த காலத்து திரைப்படங்கள் இது சரித்திரத்தில் இருக்கிறது, நீங்க படிச்சு பார்க்கலாம். அந்த படங்களெல்லாம் நான் பார்த்திருக்கிறேன். அத்தகைய திரைப்படங்கள் பல நாட்டின் வரலாறுகளையே மாற்றி இருக்கிறது என்றால் நம் நாட்டு திரைப்படங்களும் அதற்கு மாறுபடாது என்று நான் எதிர்பார்க்கிறேன். ஏன்னா நிறைய விஷயங்கள் கமர்ஷியல், பணத்துக்காக படம் எடுக்கிறது, உணர்வுக்காக படம் எடுக்கிறது, உரிமைக்காக படம் எடுப்பது, ஜாதிய வேறுபாடுகளுக்காக படம் எடுக்கிறது என்று பல கோணங்களில் கடைசியில் இறுதியிலே பணம் தான் ஜெயிக்கிறது. அதுதான் சினிமா. நம்ம இந்தியாவை பொறுத்தவரையில், நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தவரையில். இப்போ அந்த காலத்தில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த படங்களை பார்த்தீர்கள் என்றால் அவர் மக்களோட பிரதிநிதியாக இருப்பார். ஒரு உழைக்கும் வர்க்கத்தின் பிரதிநிதியாக தான் அனைத்து படங்களிலும் இருப்பார். அவருடைய போராட்டம் எல்லாம் பூர்ஷ்வாக்களை எதிர்த்துத்தான், பணக்காரர்களை எதிர்த்துத்தான்.
அந்த ஒரு மனுஷன் தன் வாழ்நாள் பூரா நடித்த அனைத்து படங்களிலும் ஏழைகளின் குரலை ஒலித்தவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அந்த மாதிரி ஒரு ஹீரோ இன்னைக்கு இருக்க முடியுமா? இன்னைக்கு கையில் சிகரெட்டு, டேபிளில் ஒரு பாட்டிலு, கால் மேலே காலு, கையில் ஒரு துப்பாக்கி இல்லாமல் எந்த பெரிய ஹீரோ படமும் ஓட மாட்டேங்குது. ரொம்ப நல்ல யதார்த்தமாக இருக்காரு. அப்படியே நம்ம ஆரம்ப காலத்தில் பார்த்த ஒரு விஜயகாந்த் மாதிரி யதார்த்தமான நடிப்பு. அதாவது ரொம்ப அலட்டிக்காம, ரொம்ப ஓவர் ஆக்டிங் பண்ணாம அந்த உணர்வுகளை வெளிப்படுத்துறது. நான் ரெண்டு காதல் பாட்டில் நடிக்கிறது சார், எந்த ஹீரோவுக்குமே காதல் பாட்டில் நடிக்கிறது ரொம்ப கஷ்டம். இப்போ அண்ணனே ஒரு காதல் காட்சியில் ஒரு நடிக்க வச்சிருங்க பார்க்கலாம், வெப்பேன்றவர் முடியாதுண்ணே. நீங்க அரசியல்ல கொடுக்குற எழுச்சி வசனங்கள் வேற, ஆனா காதல் இருக்கு பாருங்க, போங்கண்ணே. நீங்க காதலிச்சிருந்தாதான் உங்களுக்கு தெரியும் எத்தனை பேர் வருத்தப்படுறாங்க. திருமாவளவன் அவர்கள் காதலிக்காமல் இருக்கிறாரே, அது தெரியாது எனக்கு. ஐயோ, அது வேற தப்பா சொல்லிட கூடாது. காதலித்திருக்கலாம், கைகூடாமல் இருந்திருக்கலாம், ஆனால் நீங்கள் திருமணம் செய்யவில்லை என்பது எத்தனை உங்கள் தம்பிகளுக்கு வருத்தம் தெரியுமா? என்னையும் சேர்த்து. அது ஒரு உணர்வுண்ணே, அதை மிஸ் பண்ணிட்டீங்களோன்னு எனக்கு நான் பர்சனலாக ஃபீல் பண்றேன். சாரி, மேடையில் பேசிருக்கக்கூடாதுன்னுவோம், பட் இருந்தாலும் ஓகே. ஒரு அன்பு தலைவனிடம் நான் ஒரு தம்பி கேட்கிறேன், அவ்வளவுதான். சார், காதலிச்சு பார்த்தா தான் சார் அந்த உணர்வு தெரியும், அந்த பிரச்சனை தெரியும். இவருக்கு தெரியும். இப்போ காதலிச்சு பார்த்து நடிச்சிருக்காரு பாருங்க, நடிக்கும் போதே அந்த உணர்வு வெளிப்படுத்து, அதுக்கு வர எதிர்ப்புக்கு எதிர்த்து போராடுறது, இவருடைய காதலியை கொல்லுகிறார்களோ அடிக்கிறார்களோ அதுக்கு பின்னால் அவர் ரிவர்ட் ஆகிற அந்த உணர்வு பூர்வமான நடிப்பு உண்மையிலுமே பாராட்டுறேன் தம்பி. நான் சும்மா வந்து பார்த்துட்டெல்லாம் புகழ்ந்தெல்லாம் பேசிட்டு போகக்கூடாது, நான் உணர்வு ரீதியாக சொல்றேன். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைய வாழ்த்துக்கள்.